Hi friends, today eleventh யூனிட்டில் ஃபோர்த் சாப்டரில் உள்ள இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். டைட்டில் பாருங்கள், படைப்பாக்க உத்திகள். படைப்பாக்க உத்திகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பாடல்களை எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அதாவது சங்க இலக்கியங்களில் பாடப்பட்ட தமிழ் இலக்கிய பாடல்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதில் அவங்க என்ன சொ சொல்ல வந்தாங்களோ அந்த கருத்துக்களை மட்டும் சொல்லாமல் அந்த கருத்துக்கு எடுத்துக்காட்டாகவும் சில உவமை, உவமேயம், உருவகம் இது எல்லாமே வந்து பயன்படுத்தி இருப்பாங்க. இது வந்து நம்மளுடைய ஆர்வத்தை தூண்டுறதுக்காகவும் அந்த பாடலின் சுவையவும் அதிகரிக்கிறதுக்காக பயன்படுத்தி இருக்காங்க. இந்த மாதிரி பல உத்திகளை வந்து சங்க பாடல்கள் இயற்றும் போது பயன்படுத்தியிருக்காங்க. அது என்னென்ன உத்திகள்னு சொல்லி நாம் இங்கே பார்க்க போகிறோம். அதில் நான்கு உத்திகள் நம்ம என்ன பார்க்க போகிறோம். உவமை, உருவகம், உள்ளுறை உவமை, இறைச்சி. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து உவமை. வாங்க உவமைனா என்னன்னு பார்க்கலாம். உவமை அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் மலர் பாதம் வச்சுக்கோங்களேன். இந்த இதில் நான் வந்து உவமை அப்படின்றது மலர், அதாவது பாதத்தை வந்து நான் மலருக்கு ஒப்பிட்டு சொல்லுறேன். இப்போ நான் உங்களுடைய பாதம் வந்து மலர் போன்ற மென்மையாக உள்ளது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு சொல்ல வந்த சொற்களை வந்து எளிதில் புரிவதற்காக நம்ம உவமையை பயன்படுத்தி அதை வந்து நாம் சொல்கிறோம். ஓகேவா? அதே மாதிரி இந்த உவமை வந்து சொற்கள் தோன்றிய நாட்களிலிருந்தே தோன்றியிருக்கக்கூடும். அப்படி தோன்றியதுனால மட்டும்தான் நம்மளோட அறிவு வந்து இன்னும் வளர்ந்து கொண்டே போகின்றது. இந்த உவமை வந்து எதன் அடிப்படையில் தோன்றியிருக்குன்னு பாருங்கள். அதை தொல்காப்பியர் வந்து தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த உவமை வந்து வினை, பயன், வடிவம், உரு அப்படின்ற நான்கின் அடிப்படையில் வந்து தோன்றியிருக்கு அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்காங்க. அதை எப்படி இயற்றியிருக்காங்க பாருங்கள். வினை, பயன், மெய், உரு என்ற நான்கே வகைபெற வந்த உவம தோற்றம் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் இயற்றியிருக்காரு. அதுக்குரிய எடுத்துக்காட்டு பாருங்க. புலி போல பாய்ந்தான், இது வந்து தொழிலுக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது. மலை போல கொடுக்கும் கை, இது வந்து பயன். துடிபோடும் இடை, அவளுடைய இடை வந்து உடுக்கை போன்று உள்ளது. அதாவது உடுக்கை எப்படி ஃபஸ்ட்டு விரிந்து அப்புறம் சுருங்கி, உடுக்கையின் இடை எப்படி சுருங்கி இருக்குதோ அதே போல் அவளின் இடையும் இருக்குது அப்படின்னு சொல்லி அவளோட வடிவத்தை கூறியிருக்காங்க. தளிர் போலும் மேனி, இது வந்து நிறத்தை கூடியிருக்காங்க. தளிர்கள், இளம் தளிர்கள்லாம் நம்ம படிச்சிருக்கோம். பசுந்தளிர்கள், பசுமையான நம்ம செடி கொடிகளை தான் பசுந்தளிர் அப்படின்னு சொல்லியிருப்போம். அதை மாதிரி தளிர் போலும் மேனி, அவருடைய மேனியோட நிறத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதில் பாருங்கள், கண்ணன் புலி போல பாய்ந்தான். இதில் வந்து கண்ணன் அப்படின்றது உவமேயம். கண்ணனுக்கு புலி அப்படின்றது தான் உவமை, போல அப்படின்றது உவம உருபு, இதில் பாய்தல் அப்படின்றது பொதுத்தன்மை. ஓகேவா? இந்த நாலு உறுப்பும் தான் வந்து ஒரு உவமையை வந்து உருவாக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பொருளை விளக்குறதுக்கும் தெளிவுபடுத்துறதுக்கும் அழகுபடுத்துறதுக்கும் நாம் வந்து உவமையை தான் நாம் பயன்படுத்துகிறோம். ஓகேவா? சங்க காலத்தில் சங்க பாடல்கள் இயற்றிய பாடல்கள் எல்லாத்துலேயுமே வந்து பெரும்பாலும் உவமை அணி தான் இடம்பெற்றுள்ளது. வேறு அணிகளும் இருக்குது, ஆனால் உவமை அணி தான் அதிக இடத்துல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சங்க பாடல்களை வந்து தொகுத்தவங்களோட நிறைய பாடல்களோட ஆசிரியர் பெயர்கள் வந்து நமக்கு தெரியலை. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க பாடலில் எந்த உவமை யூஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த உவமையை எடுத்தே அந்த பாடல் ஆசிரியர் பெயரை வந்து எடுத்திருக்காங்க. ஓகேவா? அந்த ஆஸ் அந்த பாடலுக்கு பாடலாசிரியர் பெயர் சூட்டியிருக்காங்க. அதில் பாருங்கள், செம்புல பெயல் நீரார், தேய்புரி பழங்கையிற்றினார், அணிலோடு முன்றிலார் என்பவை அடிப்படை பெயர்கள். ஓகேவா? அடுத்து நமக்கு ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. இதில் என்னன்னா ஔவையார் பாடின பாட்டு அதியமானோட வெற்றி புகழையும் வீர சிறப்பையும் பற்றி கூறியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஊர்க்குருமாக்கள் வெண்கோடு கலா அழின் நீர்த்துறை படியும் பெருங்களிறு போல இனியை பெரும எமக்கே மற்றதன் துன்னரும் கடாஅம் போல இன்னாய் பெரும நின் ஒண்ணாதோர்க்கே. அதாவது அதியமானோட வீர சிறப்பை, புகழையும் வீர சிறப்பையும் எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. ஒரு குளத்தில் களிறு அப்படின்னா யானை, யானை வந்து குளித்து கொண்டு இருக்கும்போது அந்த குளத்தில் நீராடி கொண்டிருக்கிற மற்ற சிறுவர் சிறுமியர்கள் என்ன பண்ணுவாங்க, யானையை பார்த்த உடனே யானை மீது தண்ணியை அடித்து விளையாடுறது, அப்புறம் அதோட தந்தத்தில் சறுக்கி விளையாடுறது, தேய்ச்சி விளையாடுறது, இந்த மாதிரி வந்து விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. இதை வந்து அதியமானோட புகழுக்கு, அதாவது அவனோட அன்பை வந்து சொல்லியிருக்காங்க. அன் அவனோட அன்பு வந்து யானைக்கோ யானையோட மென்மையான குணத்துக்கு ஈக்குவலாக சொல்லியிருக்காங்க. அதே யானை மதம் பிடிச்சு இருந்தால் அது பக்கத்தில் யாராலையும் போக முடியாது. அதுபோலத்தான் அதியமானும் சினம் கொண்டான் அப்படி இருந்தால், சினம் கொண்டு இருந்தால் அப்படின்னா பகைவரால் அவர் அருகில் செல்லவே முடியாது அப்படின்னு சொல்லி அவரோட வீரத்தை வந்து ஔவையார் யானையை ஓமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, கண்ணீரை நீ துடைத்த போது நட்சத்திரங்கள் துடைக்கப்பட்ட வானம் போல் உன்முகம் இருண்டு போய் இருந்தது. அதாவது என்னன்னா, நைட்டு வானத்தில் நட்சத்திரங்கள் தான் வந்து அந்த வானத்துக்கே வந்து அழகாக இருக்கும். ஓகேவா? இதில் இவங்க கண்களில் இருந்த வழியும் கண்ணீரை துடைத்த பொழுது அந்த கண்ணீர் வந்து நட்சத்திரங்களுக்கு ஓமையாக்கப்பட்டுள்ளது. அவங்க கண்ணீரை தொடச்ச உடனே அவங்க முகம் வந்து வானம் மாதிரி இருண்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, வினை உவமை.
அவர்கள் மூளையில் விதையை போல் தூவப்பட வேண்டிய அறிவு ஆணியை போல் அறையப்படுகின்றது. அதாவது எப்படி நாம் சொல்லித்தரணும் அப்படின்றதுக்கான ஒரு புது கவிதை தான் இது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட மூளையில் சிறுவர்களுக்கு நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்கணுமா, அறிவை வந்து விதையை எப்படி நாம் மென்மையாக தூவுறோமோ அதுபோல் நாம் தூவணும். ஆனால் நம்ம வந்து இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம், ஆணி அரைகிறது போல் கடுமையான முறையில் சொல்லிகிட்ருக்கோம், படி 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 அப்படின்னு அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், பண பயன் உவமை. வறண்ட வாழ்வு துளிர்க்க மலை போல் வந்தாய் நீ. இது வந்து ஒரு காதலன் கவிதை மாதிரி தான் நம்ம வச்சுக்கலாம். அதாவது அந்த ஒரு காதலனோட வாழ்வு வந்து வறண்ட வாழ்வு. வறண்ட வாழ்வு அப்படின்னா வறண்ட நிலம் வந்து எதுக்கும் யூஸ் ஆகாது. அதை மாதிரி இவங்களும் வந்து எதுக்கும் பயன்படாமல் இவங்களோட வாழ்க்கை வந்து வறண்டு போய் இருந்துச்சாம். இப்போது வறண்ட நிலத்தில் மழை பெஞ்சால் என்ன ஆகும்? மண்ணின் தன்மை மாறி நம்ம பயிர் விதைக்கலாம். இது மாதிரி பயனுள்ள மண்ணாக மாறிடும். அதுபோல் அவங்களோட காதலி வந்ததுனால காதலனோட வாழ்வு வந்து பயன்பெற்ற வாழ்வாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், மெய் உவமை. சுருக்கிய குடையை போல தோன்றும் அசோக மரம். அசோக மரத்தோட தோற்றம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, குடையானது சுருக்கப்படும் போது கசங்கி கசங்கி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, உரு உவமை. சோடிய விளக்காய் மாலை நேர சூரியனின் மஞ்சள் வெளிச்சம் தெருவில் நிரம்பி வழிந்தது. சோடியம் விளக்கு அப்படின்னா குண்டு பல்புலாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த பல்பை போட்டோன்னா அதோட நிறம் வந்து என்னவா இருக்கும், மஞ்சளாக இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி சோடியத்தால் செய்யப்பட்ட விளக்கின் நிறம் போல மாலை சூரியனின் நிறம், சூரிய ஒளியின் நிறமானது மஞ்சள் நிறம் போல இருந்தது அப்படின்னு சொல்லி உவமைப்படுத்தி இருக்காங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, உருவகம். உருவகம் நாம் ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இதை வந்து சுருங்க சொல்கிறது, ஒரு சொல்லை வந்து நாம் சுருக்கமாக சொல்கிறத தான் வந்து உருவகம் அப்படின்னு சொல்லுவோம். உவமை உவமேயம் அப்படின்னு, உவமை உவமேயம் உருவகம் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து இப்போ மலர் போன்ற பாதம் அப்படின்னு நாம் சொல்கிறோம்ல, இதே வந்து நாம் பாத மலர் அப்படின்னு நம்ம மாற்றுறது தான் வந்துட்டு உருவகம். இதில் வந்து உவமையும் உவமிக்க பொருளையும் வேறுபடுத்தாமல் இரண்டும் ஒன்றே என கூறுவது உருவகம். ஆமாம், மலர் போன்ற பாதம், இது மலர் வேற பாதம் வேற அப்படின்னு இல்லாமல் ரெண்டுமே ஒன்று அப்படின்னு சொல்கிறத தான் உருவகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், உருவகத்தில் உவமேயம் முன்னும் உவமை வந்து பின்னும் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். தாமரை போலும் முகம். இதில் தாமரை வந்து உவமை, முகம் அப்படின்றது வந்து உ உவமைப்படுத்தப்படும் பொருள். ஓகேவா? உங்களோட முகத்தை வந்து தாமரை போன்று இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து உருவகத்துக்கு எப்படி மாற்றுவோம் அப்படின்னா முகத்தாமரை அப்படின்னு மாற்றுவோம். இந்த மாதிரி மாற்றுறதை தான் வந்துட்டு உருவகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? உவமையை விட வந்து உருவகம் ரொம்ப ஆழமாக இருக்கும். ஓகேவா? உவமை அணியில் உவமானமும் உவமையும் வேறு வேறு அப்படின்ற எண்ணம் வந்து இருந்துகிட்ருக்கும். ஆனால் உருவகத்தில் வந்து ரெண்டுமே ஒன்று அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே பாரதியார் எழுதின ஒரு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. சுட்டும் விழிச்சுடர்தான் கண்ணம்மா சூரியன் சந்திரனோ. அதாவது அவங்களோட காதலிக்கு பாரதியார் வந்து எழுதுறாரு. அதில் வந்து அவர்களோட விழியை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. வட்ட கரிய விழி கண்ணம்மா வான கருமை கொள்ளோ. அந்த விழியில் கருமையான மை நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து என்ன சொல்கிறாங்க, வானத்தில் உள்ள கருமை கருமைக்கு ஒப்பிடுறாங்க. அடுத்து பாருங்க, பட்டு கருநீல புடவை பதித்த நல்வயிரம் நட்ட நடுநிசியில் தெரியும் நட்சத்திரங்களடி. அவங்க கருநீல புடவை வந்து கட்டியிருக்காங்களாம். அந்த புடவையில் பதித்த நல் வைரங்கள் வந்து எப்படி இருக்குதான்னா, வானத்தில் நட்சத்திரங்கள் நைட்டு எப்படி ஒளிக்குமோ அதுபோல் ஒளிச்சிட்ருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி உ உருவகத்தை வந்து நிறையா பாரதியார் வந்து அவங்களோட பாடல்களில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாஞ்சாலி சப் சபதத்துலையும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு பாருங்கள். அர்ஜுனன் பாஞ்சாலியிடம் கதிரவன் ஒளிபட்டு விதவிதமான மாயம் கொள்ளும் மேகங்களுக்கு கூறுகின்ற உருவகங்கள் உள்ளம் கவர்ந்தவை. அர்ஜுனன் வந்து பாஞ்சாலி கிட்ட வந்து மேகங்கள் வந்து எப்படி விதவிதமாக மாறுது அப்படின்றத, சூரிய ஒளிப்பட்டு மேகங்கள் வந்து எந்தெந்த மாதிரி மாறுது அப்படின்னு ஒரு உருவகத்தை வந்து பாரதியார் வந்து பாஞ்சாலி சபதத்தில் வச்சிருக்காரு. அது என்னென்னு பாருங்க. தீயின் குழம்புகள், மேகமானது சூரிய ஒளிப்பட்டு தீயின் குழம்புகள் போல எரிகின்றன. செழும்பொன் காய்ச்சி விட்ட ஓடைகள், தங்கத்தை நம்ம உருக்கி ஓடினால் ஓடைகள் வந்து எப்படி இருக்குமோ அதுபோல மேகங்கள் வந்து காட்சியளிக்கின்றன. தங்க தோணிகள், தங்கத்தாலான தோணிகள் மிதப்பது போல காட்சியளிக்கின்றன. கருஞ்சிகரங்கள், கருமையான கோட்டைகள், கருமையான மலை எப்படி இருக்குமோ அதுபோல கருமையாக மேகங்கள் வந்து தோற்றமளிக்கின்றன. நீல பொய்கைகள், அதாவது கடல் எவ்வளோ நீளமாக இருக்கும், நீல கலரில் இருக்கோ அதுபோல் வானத்தில் நீல பொய்கைகள் மாதிரி மேகங்கள் வந்து காட்சியளிக்கின்றன. தங்க திமிங்கலம் போன்று, தங்க தோணிகள் போன்று இந்த மாதிரி மேகத்தை வந்து உருவகப்படுத்தி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதே மாதிரி உருவகமும் வந்து நாலு இதுலேயும் வரும் பாருங்கள். உ பயன் உருவகம், வடிவ மெய் உருவகம், நிறம் உருவகம் அப்படின்ற பகுப்பு இங்கேயும் உண்டு. எண்ணவலை பின்னும் மூளை சிலந்தி, அதாவது மூளை மூளை என்ன பண்ணுமா, எண்ணத்தால் வந்து வலை பின்னும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்ணங்கள், நம்மளோட சிந்தனையில தான் நம்ம மூளை வந்து ஒரு வலையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஆவேச புயல்களாலும் அசைக்க முடியாத ஆகாச பூ கதிரவன். என்னதான் புயல் வீசினாலும் கதிரவனை வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. ஓகேவா, இது பயனுக்கு. நீல வயலின் நட்சத்திர மணிகள் மெய், அதாவது வானத்தில் ஒரு இருக்கிற விண்மீன்கள் வந்து எப்படி இருக்காமா, நீல வயலில் நட்சத்திர மணி நட்சத்திரம் மணிகள் தூவி விட்ட மாதிரி இருக்காம். ஓகேவா. மலை கிழவியின் நரைத்த கூந்தல், அதாவது மலையிலிருந்து விழும் அருவியானது, மலையிலிருந்து விழும் அருவி வந்து வெண்மையாக இருக்கு இல்லையா, அதை எப்படி சொல்லியிருக்காங்க, கிழவியோட வெண்மையான கூந்தலுக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, உள்ளுறை உவமம். உள்ளுறை உவமம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பாடல் இயற்றுறவங்க சொல்ல வந்த கருத்தை வந்து அப்படியே வெளிப்படையாக கூறாமல் அகமாந்தரோட மன உணர்வுகளை கருப்பொருள் மூலமாக உணர்த்துறது தான் வந்து உள்ளுறை உவமை. அதாவது ஒரு உவமைக்குள்ளே இன்னொரு உவமை வச்சு கூடுறது தான் உள்ளுறை உவமம் அப்படின்னு சொல்லுறாங்க. ஓகேவா, இது வந்து தமிழ் இலக்கியத்திற்கே உள்ள ஒரு ஒப்பற்ற நெறி அப்படின்னு சொல்லுறாங்க. இதில் அன்பிற்கு ஆட்படும் தலைவன் தலைவியரின் எண்ணங்களை சொற்களால் வெளிப்படுத்தாமல் நாகரிகமாக மறைத்து கூறுவதற்கு அமைத்து கொள்ளும் வடிவமாகவும் இதை கருதுகின்றன. ஓகேவா, இதை வந்து நம்ம நிறைய இடத்துல வந்து பயன்படுத்துகிறோம். ஓவியம், சிற்பம் ஆகிய நிறைய இடத்துலையுமே வந்துட்டு நுண்பொருட்களால் அவங்களோட கருத்துக்களை வந்து கூற வர்றதை நம்ம வந்து நிறைய இடத்துல பார்த்துருப்போம். ஓகேவா, இதில் வந்து என்ன அப்படின்னா, தோ தலைவனும் தலைவியும் மீட் ரெண்டு பேரும் வந்து யாருக்கும் தெரியாமல் மீட் பண்ணுறத ஒரு உவமையாக சொல்லியிருக்காங்க. எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு கரடி கரடி வந்து புத்துக்குள்ளே கைவிட்டு கரையான் புற்றுக்குள்ளே கைவிட்டு கரையானை எடுத்து சாப்பிட்றதுக்காக புற்றுக்குள்ளே கைவிடுது, கரையான் இருக்கும் அப்படின்னு. ஆனால் உள்ளே வந்து பாம்பு இருக்குது. ஓகேவா, கரையானும் இருக்குது, பாம்பும் இருக்குது. இந்த கரடியோட நகம் வந்து பாம்பின் மீது பற்று பாம்பு வந்து துன்பப்படுது. இதில் வந்து கரடியை வந்து தலைவனுக்கும் பாம்பை வந்து தலைவிக்கும் ஒப்பிட்டு இருக்காங்க. ஓகேவா, அதாவது இவங்க வந்து நைட்டில் வந்து பேசுகிறது பாதுகாப்பு கிடையாது. நீங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. இதுதான் இதோட ஒரு பொருள், அதாவது கருப்பொருள். ஓகேவா? அதாவது இவங்க சொல்ல வந்தது ஒன்று, ஆனால் அது நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய கருத்து இன்னொன்று. ஓகேவா? இதை தான் வந்து உள்ளுரை உவமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், ஈயல் புற்றத்து ஈரம்புறத்து இருத்த குறும்பி வல்சி பெருங்கை ஏற்றை தூங்குதோள் துதிய வல்லுகிர் கதுவலின் பாம்பு மதன் அழியும் பானாட் கங்குல். அதாவது என்னன்னா, ஈசல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்ட புற்றுக்குள்ளே கைவிட்ட கரடியோட நகம் பட்டு பாம்பு எப்படி துடிக்குதோ அதுபோல் நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கிறது யாருக்காவது தெரிஞ்சால் தலைவிக்கு ரொம்ப ஆபத்து. ஸோ இதை நீங்கள் வந்து சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்ற ஒரு கருப்பொருளை வந்து உள்ளே வச்சு இதை வந்து எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க. இதை தான் வந்து நாம் உள்ளுரை உவமம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதாவது வெளியே சொல்ல கருத்து வேறு, பட் உள்ளே உள்ள செய்தி வேறு. ஓகேவா? நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய செய்தி வேறு. இதை தான் வந்து உள்ளுரை உவமம் சொல்கிறோம். அந்த பாக்ஸில் உள்ளதை பாருங்கள். வினை பயன் போன்ற அடிப்படைகளில் தோன்றும் குறியீடுகளை கொண்டு உருவாக்கப்படும். இது வந்து உள்ளுரை உவமம். அடுத்து பாருங்கள், இறைச்சி. உள்ளுரை போன்ற இறைச்சி என்பதும் அகப்பாடலில் வருகின்ற மற்றொரு உத்தி. உள்ளுரை உவமை மாதிரியே தான் இறைச்சியும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து குறிப்பு பொருள் தான். நம்ம சொல்ல வேண்டிய சொல்ல டே டைரெக்டாக நேரடியாக சொல்லாமல் அவங்களோட குறிப்பில் தான் உணர்த்துவாங்க. ஓகேவா? இதை தொல்காப்பியத்தில் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்கள். இறைச்சியில் பிறக்கும் பொருளுமாற பொருளுமாறுளவே திறத்தியல் மருங்கின் தெரியுமோ தெரியுமோர்க்கே. இது வந்து தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்காங்க. இருத்தல் என்றால் தங்குதல் என பொருள்படும். ஓகேவா? உரிப்பொருளோடு நேரடி தொடர்பில்லாத குறிப்பு பொருளையே இறைச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வடமொழியினர் குறிப்பிடுகின்ற தொனிக்கு இணையானது. தொனி அகப்பாடலிலும் புறப்பாடலிலும் வரும். இறைச்சி அகப்பாடலில் மட்டுமே வரும். ஓகேவா? இதில் என்ன சொல்லி ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். நசை பெரிது உடையார் நல்கலும் நல்குவர் பிடிபசி களையிய பெருங்கை வேழம் மென்சினையா அம் பொலிக்கும் அன்பின தோழியவர் சென்ற ஆரே. அதாவது தலைவன் வந்து தலைவியை விட்டு பிரிஞ்சு பொருள் ஈட்டுவதற்காக போயிருக்காங்க. ஓகேவா? இப்போது தலைவி வந்து சோகத்தில் இருக்காங்க. அந்த சோகத்தில் இருக்க தலைவிக்கு வந்து அவங்களுடைய தோழி வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்கள்.
பொருளீட்ட சென்ற தலைவன், அதாவது தலைவன் வந்து பொருளீட்ட சென்றிருக்கான். அப்படி அவன் செல்லும் வழியில் ரெண்டு யானைகள், ஒரு ஆண் யானை ஒரு பெண் யானை இருக்கும். அந்த யானை வந்து பெண் யானையின் பசியை போக்குவதற்காக யாமரத்தினுடைய அந்த கீற்றை வந்து கிழித்து கொடுக்குமா. ஓகேவா? அப்படி கொடுக்கும் கொடுத்த கீற்றை பெண் யானை வந்து உண்டு கொண்டிருக்கும். இந்த காட்சி தலைவன் கண்ணில் படும். பட் அந்த தலைவன் வந்து அந்த காட்சியை பார்த்தவுடன் தலைவிக்கு என்ன தோன்றுமாம்? இதே போல்தான் நம் தலைவியும் உணவு உண்ணாமல் வருத்தப்பட்டு கொண்டிருப்பாள் அப்படின்னு தோன்றும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுலேயும் பாருங்கள், அவங்க சொன்ன பொருள் வேறு, ஆனால் அதுக்குள்ளே உள்ள கருத்து வேறு. இதை தான் வந்து நாம் இறைச்சி அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், கவிஞர் தெரியாத பொருள் ஒன்றை தெளிவாக விளக்குவதற்கு தெரிந்த பொருளை உவமையாக பயன்படுத்துவர். வெளிப்படையாக பொருள் கூறினால் உவமை, உவமைக்குள் மற்றொரு பொருளை குறிப்பாக உணர்த்தினால் அது உள்ளுறை உவமை. குறிப்பு பொருளில் மேலும் ஒரு குறிப்பு பொருளை அமைந்திருக்குமானால் அது இறைச்சி. உள்ளுறை உவமம் கவிதை பொருளோடு சேர்ந்து காணப்படுகின்றது. இறைச்சி பொருள் கவிதை பொருளின் புறத்தே குறிப்பு பொருளாய் வெளிப்படுத்துகின்றது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது நமக்கு தெரியாத பொருளை வந்து தெளிவாக சொல்கிறதுக்காக பயன்படுத்துறது தான் வந்து உவமை. இந்த உவமையை வந்து உவமை அப்படின்றது வந்து அவங்க சொல்ல வந்த பொருளை வெளிப்படையாக சொல்கிறத வந்து நாம் உவமைன்னு சொல்கிறோம். இதே இது உள்ளுறை உவமை அப்படின்னா என்ன? ஒரு உவமைக்குள்ளே இன்னொரு பொருளை வந்து குறிப்பாக உணர்த்துறதை தான் உள்ளுறை உவமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி குறிப்பு பொருளுக்குள்ளே இன்னொரு குறிப்பை வந்து சொல்கிறது தான் வந்து இறைச்சி. ஓகேவா? இந்த உள்ளுறை உவமை வந்து கவிதை பொருளோடு சேர்ந்து வரும், ஆனால் இறைச்சி வந்து கவிதை பொருளுக்கு புறத்தே வரும் அப்படின்னு ரெண்டையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்காங்க. இதை நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். நும்மினும் சிறந்தவை நும்வை ஆகுமென்று அன்னை கூறினால் புன்னையது சிறப்பே அம்மா நாணுதும் நும்மோடு நகையே. இது வந்து நற்றிணையில் கொடுத்துருக்காங்க. இதோட பொருள் என்ன அப்படின்னா, தலைவனும் தலைவியும் யாருக்கும் தெரியாமல் சீக்ரெட்டாக ரெண்டு பேரும் சந்தித்து பேசிக்கிறாங்க. எங்கே? புங்கை மரத்து அடியில் வந்து பேசிக்கிறாங்க. அந்த புன்னை மரம் வந்து தலைவியோட அம்மா தலைவிக்கு அந்த புன்னை மரத்தை தங்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இதை வந்து தலைவி வந்து தலைவனிடம் சொல்கிறாங்க, இந்த புன்னை மரத்தை என்னுடைய தாய் வந்து என்னுடைய சகோதரி அப்படின்னு சொல்லி வளர்த்துருக்காங்க. இதுதான் வந்து இதோட பொருள். பட் நாம் இதுக்குள்ளே புரிஞ்சிக்க வேண்டிய ஒன்றும் என்ன அப்படின்னா, தங்கை முன் நம்ம இது போன்ற செய்திகளை பேசக்கூடாது, விரைந்து வந்து திருமணம் செய்வாயாக. இதுதான் ஒரு குறிப்பினுள் இன்னொரு குறிப்பை வச்சிருக்காங்க. இதுதான் இறைச்சின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.